எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இந்த லீவ் டயத்தில் வந்து நூடுல்ஸ் வந்து நம்ம வீட்டிலே எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க, மெஷரிங் கப்பு. ஸ்பூன் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த சப்பாத்தி மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த வந்து சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து சப்பாத்தி கல்லில் வந்து அதை அதில் இழுத்து இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்தியை வச்சு அதை வந்து கோடு கோடாக கீச்சி கீச்சி எடுத்துக்கோங்க. கோடு கோடாக கீச்சி எடுத்துகிட்டு அதை தனியாக வந்து எடுத்து எடுத்து அந்த சின்ன சின்னதை வெட்டி வச்சதை தனியாக எடுத்து ஒவ்வொன்றா தனியாக தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு அதை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரையும் கொஞ்சம் எடுத்து அந்த மாதிரி பிச்சு பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி சட்டியில் வந்து இந்த இதுக்கு காய்கறி அவிக்கிறதுல வந்து இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நூடுல்ஸ்க்காக இந்த கோதுமை மாவில் சப்பாத்தி மாதிரி பரட்டி எடுத்ததை வந்து அதையும் அதில் வச்சு ஒரு மூ நாலு நிமிஷம் கண்டு வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயை எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முட்டை வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்து அதில் போட்டுட்டு அதில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு போட்டு அந்த முட்டை கூட நல்லா சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. அவிச்சு வச்ச அந்த அந்த காய்கறியெல்லாம் அதில் போட்டுருங்க. உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கோதுமை மாவில் செஞ்ச நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து அதையும் சேர்த்து அதில் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி கிளறி எடுத்துகிட்டு அப்புறம் க ஃபுட் கலர் வந்து ஒன்று எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கிண்டி எடுத்து அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு எடுத்து பரிமாறுங்க. நன்றி. இப்போ வேர்க்கடலை எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேக்கெட் வந்து வேர்க்கடலை வந்து வாங்கிக்கோங்க சூப்பர் மார்ட்டில் மார்க்கெட்லேருந்து. அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து மூணு லிட்ரு குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றிட்டு இந்த கழுவி வச்ச வேர்க்கடலைலாம் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வந்து வெயிட்டை போட்டதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் பார்த்துட்டு அதை வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறம் வேர்க்கடலையை எடுத்து தனியாக அந்த மாதிரி கரண்டியை வச்சு எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி.